நான் பிரெக்னெண்டா இருக்கேன் மூணு மாசம்.
காற்றும் நீயே தோடும்
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
நானா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் நானா.
என்ன
நீ அந்த விஷயத்த கேட்டா வந்து உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
என்ன
ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கரைச்ச விஷயம் தான் இப்போ வந்து மறுபடியும் கரைச்சிருக்கு நம்மளுக்கு.
என்னாச்சு? என்ன சொல்ல வர?
அதனாலதான் வந்து எனக்கு வந்து மூணு மாசமா வந்து ஒரே த தலைவலியும் இருந்தது. சரி நான் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரீயா, எதுவும் இல்லைன்ட்டு.
ஆ
அப்புறம் வந்து ஒரே மயக்கமா இருந்தது.
ஆ
அதான் சரி சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு சொல்ல. ஆனா உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கணும் அந்த விஷயத்த, வேணான்ட்டு தான் விட்டேன்.
ம்
நானா போயிட்டு வாங்கிட்டு வந்து பார்த்தா நான் பிரெக்னெண்டா இருக்கேன் மூணு மாசம்.
எப்ப நடந்தது இதெல்லாம்?
காலையில தான் பார்த்தேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
நம்மளுக்கு வந்து குட்டி ஸ்ரீவாணியோ இல்ல குட்டி தங்கமும் வர போறாங்க மறுபடியும்.
உண்மையாவா?
ஆமா
சீரியஸா?
ஆமா,
ஏய், என்ன லலித் சொல்ற? உண்மையாவா?
உண்மையாதான்ப்பா சொல்றேன், நான் பொய்யா சொல்றேன்? ஆ சரி சரி ம் சரி ம்.
ஸ்ரீவாணிமா, ஏய் தங்கம் தங்கம் குழந்தை.
ஏ ஸ்ரீவாணிக்கு வந்து தங்கச்சி வர போறாங்க.
ஏய் ஸ்ரீவாணி,
ஸ்ரீவாணிக்கு வந்து தங்கச்சி வர போறாங்க.
என்ன சிரிச்சுங்கிறீங்க ஐயா?
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்மா.
என்ன
நீ சொல்ற நான் சொல்லிட்டாப்பா?
நானே சொல்றேன், மாசமா இருக்கலாம்.
என்னதா
மூணு மாசம்மா.
இது வளர்க்கறதுக்கே ஒன்று போ என்னவானாரு, உனக்கே தண்டை சோறு போட்டுனுக்குறாங்க, வந்தவங்களுக்கும் தண்டை சோறு போட்டுனுக்குறாங்க. இதில் வேற ஒன்றுனா வேலை இல்லை, வேலை வெட்டி இல்லாதவங்களுக்கு தான் வேலைன்ற பொழுது.
மா என்ன மா ஏமா இப்படி பேசுற?
பின்ன என்னடா, இப்போதான் ஏகப்பட்ட செலவாச்சு, உடனே திரும்பியும் செலவு பண்ணணும்னா எங்கேயும் போகிறது? உனக்கும் தண்டை சோறு போட்டு உக்காந்துங்கிறாங்க, வந்தவங்களுக்கும் போட்டு உக்காந்துங்கிறாங்க. ஆ இல்லை வேற இன்னொன்று வேற வேலையே இல்லையா?
உனக்கு உனக்கு சந்தோஷமாவே இல்லையா?
ஒரு செலவு பண்றவங்களுக்கு தான் தெரியும்டா சந்தோஷம் என்னன்னு. உனக்கு என்ன தெரியும் அதெல்லாம்?
ஏம்மா இப்படி பேசுற நீ?
தானேண்ணா இந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட செலவு போச்சு.
குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கம்மா.
இருக்கிறாங்கடா, இருக்கிறாங்க, இல்லாத இல்லை. அதுக்குன்னு போட்ட உனக்கு கொஞ்ச நாளைக்கு உடனே என்ன உடனேக்கு எங்க மரத்துல காய்க்குது சொல்லு? நீ செலவு பண்ணல பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் செலவு பண்றவங்களுக்கு தான் தெரியும் வருத்தம். உடனே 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 நான் எங்கேயும் போறது? கொஞ்ச நேரம் இது பண்ணணும். சந்தோஷம் இல்லாத சந்தோஷம் யாருக்கும் இல்லாதல, நீ ஒண்டி தான்
இப்ப அந்த குழந்தை என்ன பண்ண சொல்ற?
சொல்றல. என்ன பண்ண சொல்ற? சந்தோஷம் என்ன சந்தோஷம் உனக்கு ஜாலி தான் எல்லாம். செலவு பண்றவங்களுக்கு தான் தெரியும் வருத்தம். உனக்கு என்ன தெரியும்? உக்காந்துக்கிறவனுக்கு வருத்தம் தெரியுமா?
அங்க போய் சம்பாதிச்சு வந்து போட்டு ஆக்கி போட்டு உட்காந்துக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வருத்தம். செலவு பண்றவங்களுக்கு தான் தெரியும் வருத்தம். சும்மாக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வருத்தம். இல்லை வேற சொந்தம் தேவையில்லைன்னா தேவையில்லை, அவ்வளோதான் விட்றேன்.
என்னம்மா என்ன சொல்ற?
சும்மா அதெல்லாம் தேவையில்லை.
அதில் இதெல்லாம் வந்து கடவுள் கொடுக்குற வரம் நம்மளுக்கு குழந்தைன்றதெல்லாம். நீங்க தான் தனியா இருக்கீங்க, ஸ்ரீவாணியும் தனியா இருக்கணுமா? அவளுக்குன்னு ஒரு தம்பியோ தங்கச்சியோ தேவையில்லையா? ஆ, இல்லாத எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆமா கஷ்டப்படுறாங்க, நான் என்ன பண்ண சொல்றேன்? நான் வேலைக்கு போயிருந்தா கரெக்டா.
சரி வாங்கல, நம்ம தனியா போய் தனியா போய் ஏதோ நம்மளால முடிஞ்சது கஞ்சோ கூழோ கரைச்சி குச்சி காய்ச்சி குச்சின்னு எங்கேயோ இருந்துக்கலாம். நான் எதுவும்
ஆ அந்த வேலை செய்யுங்கம்மா, அந்த வேலை செய்யுங்க. அந்த வேலை செய்யுங்க, பெத்துக்குங்க. எத்தனைனா பெத்துக்குங்க, எத்தனை செய்யுங்க. எங்க உயிரை வாங்காத இருந்தா போதும். எத்தனைனா பெத்துக்கு காப்பாத்தி வச்சுங்கோ. எங்களால முடிஞ்சுதான் நாங்க பார்க்க முடியும். அலைக்கு மீறி ஆட முடியாது எங்களால. உங்களுக்கு தகுந்த மாதிரி.
என்னப்பா சொல்றேன் இப்போ?
நீ என்ன சொல்ற எனக்கு அந்த
எனக்கு இந்த குழந்தை வேணும்பா, நம்ம தனியா போயிடலாம், அவ்வளவுதான். இவங்க கூட இருக்க தேவையில்ல, வந்து நம்ம போயிடலாம் தனியா. நம்ம தனியா போயிட்டு நம்ம குழந்தைய பெற்றுன்னு நம்ம வளர்த்துக்கலாம். இவளுக்குன்னு ஒரு துணை வேணும், இவ கூட ஒரு ஆள் இருக்கணும். இவளை தனியாலாம் இந்த இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவளை தனியாலாம் இருக்க விட முடியாது. அவள் நான் இருக்கேன்ப்பா, என்னை நம்பி வரியா?
என்னால என்ன பண்ண முடியும் Lalitha? நான் வரேன்.
ஆ வா போலாம்.